හොඳ වැඩ කටයුත්තක් නේ. හරි හරි. හරි සමයි සමයි.
அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். இலங்கையின் ஜனநாயக சோசலிச குடியரசின் அதிமேதகு ஜனாதிபதி கௌரவ அனுரகுமார திசாநாயக் அவர்களின் ஐம்பத்தி ஏழாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு அவருக்கான ஆசீர்வாதம், போதை ஒழிப்பு இது சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வு சைக்கிள் ஓட்ட சவாரியை அவரின் பிறந்த நாள் அன்று இருபத்தி நான்காம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அனுராதபுரம் அவர் பிறந்த மண் தம்புத்தே கம பிரதேசத்திலிருந்து எனது பயணத்தை ஆரம்பம் செய்தேன். இன்றைய தினம் வந்து ஐந்தாவது நாள். கிழக்கு மாகாணம் அம்பாறை மாவட்டம், எனது மாவட்டம் அம்பாறை. எனது சைக்கிள் ஓட்ட கழகம் Ampara Maruthamunai cycle riders club ஊடாக தற்போது நான் மாளிகைக்காடு பிரதேசத்தை தற்போது வந்தடைந்தேன். இன்றைய மதியம் ஜுமா தொழுகை மருதமுனையில் முடித்துவிட்டு பகல் நேர உணவு போசனம் வந்து மருதமுனை ரைடர்ஸ் கிளப் ஒழுங்கு செய்திருந்தார்கள். அதை முடித்துவிட்டு தற்போது நான் பொத்துவிலை நோக்கிய பயணத்தின் போது மாளிகைக்காடு பிரதேசத்தில் நான் வந்திருக்கின்றேன். இன்னும் குறுகிய நேரத்தில் ஒரு அரை மணி நேரம் நேரத்தில் வந்து நான் அக்கரைப்பற்றை வந்தடைவேன்.